மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் மாவீரன் அண்ணன் பாம் பாக்கியராஜ் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் வட்டத்தினுடைய தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பாக வாழ்த்து மகிழ்கின்றேன். அதோடு இல்லாமல் அண்ணன் பாம் பாக்கியராஜ் அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி தானே என்று ஒதுங்கி விடாமல் இங்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற தலைவர் பெருமக்களையும் இளைஞர் பெருமக்களையும் வரவேற்று மகிழ்கின்றேன். இங்கு பேசிய நண்பர்கள், சகோதரர்கள், தலைவர்கள் எல்லோரும் அண்ணன் பாம் பாக்கியராஜ் அவர்கள் ஏதோ பறையர் சமுதாயத்துக்கு மட்டுமான தலைவர் என்று பேசினார்கள். அதில் எனக்கு மாறுபட்ட கருத்து உண்டு. உண்மையாகவே அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களுக்குமான தலைவர். அது மட்டுமல்ல, தமிழகத்திலே பள்ளர்களுக்கும் பறையர்களுக்கும் சக்கிலியர்களுக்குமான ஒரு ஒப்பற்ற தலைவராக வாழ்ந்து மறந்தவர் தான் அண்ணன் பாம் பாக்கியராஜ் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பள்ளர்களும் பறையர்களும் சக்கிலியர்களும் ஒன்று, அவர்களுக்கான விடுதலைக்காக நாம் போராட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த மாவீரன் அண்ணன் பசுபதி பாண்டியனை யார் மறந்தாலும் பள்ளர் சமுதாயத்தில் பிறந்த இந்த பொன்முருகேசன் மறக்க மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் தோழர்களே. காரணம் என்னவென்று சொன்னால், படிக்காத தாய் தகப்பனுக்கு பிறந்து, ஆண்டாண்டு காலமாக அடிமைத்தனத்தில் பிறந்து, கிராமத்திலே காவல்துறை அதிகாரிகளை கண்டால் பயந்து, ஆதிக்கம் செலுத்தவர்களை கண்டால் பயந்து அஞ்சிய நடுங்கிய அந்த தாய் தகப்பனாருக்கு பிறந்த இந்த பொன்முருகேசன் என்று வழக்கறிஞராக படிக்க வேண்டும் என்று சட்டக்கல்லூரியில் சேர்ந்தனோ அன்றுதான் அண்ணன் பாம் பாக்கியராஜ் அவருடைய சகோதரர், என்னுடைய அரசியல் ஆசான், என்னை இதுவரை அரசியலில் வளர்த்துக் கொண்டிருக்கின்ற, பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ஆசை தம்பி அவருடைய அந்த அறிமுகமும் என்னை டெல்டா பகுதியிலே நீ எது செய்தாலும் அண்ணன் இருக்கின்றேன், கவலைப்படாத என்று இன்று வரை என்னை அரவணைத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் திருப்பனந்தாள் தாசு கார்த்திகேயன் அவருடைய ஆறுதலும் ஆதரவும் எனக்கு கிடைத்தது. நாங்கள் சட்டக்கல்லூரியில் படிக்கும் பொழுதே அங்கு ஆதிக்க சாதி வெறியர்களுடைய அட்டகாசங்கள் இருக்கும். அன்றைய காலகட்டத்திலேயே 1996ஆம் ஆண்டு அண்ணன் ஆசைத்தம்பி அவர்கள், அண்ணன் பாக்கியராஜ் அவர்கள் சொன்ன ஒரு வேலைக்காக வெடிகுண்டுகளை எடுத்து செல்கிறார். வெடிகுண்டுகளை எடுத்து செல்லும் பொழுது அப்பொழுது செல்போன் கிடையாது, பேஜர், ஏதோ ஒரு இடத்தில் தொலைபேசி இருந்தால் அங்கு பேச முடியும். அப்படி அந்த பேஜரை எடுத்துக்கொண்டு பேசுவதற்கு இறங்கும் பொழுது மாருதி வேனில் இருந்த வெடிகுண்டுகள் தவறி விழுந்து வெடிகுண்டுகள் சிதறுகிறது. அதில் பயணம் செய்த இரண்டு இந்த சமுதாய போராளிகளும் உயிரிழந்தார். சட்டக்கல்லூரியிலே சாதி வெறியர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்த பொழுது அங்கு போராட்ட களத்தில் நின்றவர் அண்ணன் ஆசை தம்பி அவர்கள். இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அண்ணன் திருப்பனந்தாள் கார்த்திக் அவர்களுக்கு இன்னொரு பெயர் உண்டு எங்களது சட்டக்கல்லூரியில். ஆம், அவருக்கு கத்தை குத்து கார்த்திகேயன் என்று ஒரு பெயர் உண்டு. ஆமா, சட்டக்கல்லூரியிலே கார்த்திகேயன் என்றால் யார் என்று கேட்டால் அங்கு இருக்கக்கூடிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், கத்தி கொடுத்து கார்த்திகா, அப்போ அந்த டீம் தான் ஒரு மோசமான டீம் அப்படின்னு அப்பவே. அப்போ அந்த மாதிரி பள்ளர்களும் பறையர்களும் அருந்ததியர்களும் ஒன்றாக வாழ வேண்டும், ஒன்றாக ஒரு போராட்ட களத்தில் நிற்க வேண்டும் என்ற ஒரு போராட்ட களத்தை உருவாக்கியவர் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். ஆக அவர் இந்த சமூக மக்களுக்காக, பறையர் சமூக மக்களுக்காக மட்டும் போராடவில்லை, ஒட்டுமொத்த பள்ளியர்களுக்காகவும் பறையர்களுக்காகவும் சக்கிலியர்களுக்காகவும் போராட்ட களத்தில் நின்று அந்த மக்களுடைய விடுதலைக்காக போராடியவர் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எக்காரணத்தை முன்னிட்டும் அவர் உங்களுக்கான தலைவர் என்று சொல்ல வேண்டாம், அனைத்து பட்டியல் சமூக மக்களுக்கான தலைவர் என்று சொல்லுங்கள் என்பதை இந்த நேரத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். தோழர்களே, போராளிகள் தலைவராகுவதில்லை, தலைவர்கள் போராளியாக வருவதில்லை. போராளிகள் எல்லாரும் இறந்துதான் போகிறார்கள், மாண்டு போகிறார்கள். மேலும் அண்ணன் பிரபாகரன் முதல் கொண்டு என்னுடைய மாவீரன் அண்ணன் பசுபதி பாண்டியன் முதற்கொண்டு நாங்களெல்லாம் பெரிதும் நேசித்த, இளைஞர்களெல்லாம் பெரிதும் நேசித்த அண்ணன் மணமேடு சங்கர் முதற்கொண்டு எங்களெல்லாம் வழிநடத்திய தென் மாவட்டத்தில் முதன் முதலாக ஒரு சமுதாய தலைவரை பார்த்தேன் என்று சொன்னால் அது அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் தான். அவர்கள் முதற்கொண்டு எல்லோரும் போராளிகளாகவே இருந்திருக்கிறார்கள், போராளியாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் தலைவராக உள்ளவர்கள் எல்லாம் இந்த மக்களுக்கான போராட்ட களத்துக்கு வருவதில்லை, இந்த மக்களை பற்றி சிந்திப்பதில்லை, மக்களுக்கான பிரச்சனைகளை பற்றி பேசுவதில்லை. இப்பொழுது தென் மாவட்டங்களில் பறைய சமூகமாக இருக்கட்டும், பள்ளர் சமூகமாக இருக்கட்டும், எல்லோரும் பிரிந்து கிடக்கின்றோம். ஆண்ட சாதி பெருமை, உயர்ந்த சாதி என்ற பெருமை, நாங்கள் பட்டியலிருந்து வெளியே போக வேண்டும் என்ற ஒரு சிந்தனை, இதையெல்லாம் உருவாக்கக்கூடியது யார் என்று சொன்னால் இந்த பாஜகவும் RSS போன்ற வீணா போன இயக்கங்கள் தான். இந்த இயக்கங்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு ஒரு காலத்தில் இந்த சமூக மக்களுக்காக போராடியவர்கள் எல்லாம் இன்று தன்னை போராளி என்ற அந்த இடத்தை மாற்றிவிட்டு தலைவர்களாக உருவாக்கி கொண்டு இந்த மக்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். பட்டியல் வெளியேற்றம் என்பது எவ்வளவு பெரிய மோசடி, எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை இந்த சமூக மக்களுக்கு ஏற்படுத்தும் என்பது கூட தெரியாமல் இந்த சமூக மக்களை என்றைக்கு நாங்கள் எல்லாம் அம்பேத்கர் வழியை பின்பற்றியவர்கள், அம்பேத்கரை தூக்கி பிடித்துக் கொண்டு அரசியல் செய்தவர்கள் என்று வீரவசனம் பேசிய எத்தனையோ தலைவர்கள் பெயர் சொல்ல விரும்பவில்லை. அவர்களெல்லாம் இன்று RSS உடைய பிஜேபியுடைய காலை கழுவி கொடுத்துக் கொண்டு இன்று அவர்களுக்கு ஜால்ரா போட்டுக் கொண்டு இந்த மக்களை அரசியல் பாதையில் செல்லாமல் இன்று வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை வருத்தமாக சொல்லிக் கொள்கிறேன் தோழர்களே. அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் எதற்காக இறந்தார்? இப்போ உள்ள இளைஞர்களுக்கு அவருடைய வரலாறு தெரியாது. மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும்தான் வயல்காடுகள் இருக்கும். அந்த வயல்கள் தான் பறையர்களாக இருக்கட்டும் பள்ளர்களாக இருக்கட்டும் எல்லோரும் விவசாயத்திற்கு செல்ல வேண்டும். அந்த விவசாயத்திற்கு செல்லும் பொழுது அங்கே ஏற்படக்கூடிய அநீதிகள், அந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அக்கிரமங்கள், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாலியல் தொல்லைகள், விவசாய கூலி கிடைக்காமல் போராட்டங்கள், இதெல்லாம் கண்டு அந்த பகுதியை சேர்ந்த சிங்காரம் என்ற ஒரு நபர் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களிடம் இப்படி நம் சமூக மக்களுக்கு, பறையர் பள்ளர் சமூக மக்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய பண்ணையார்களால் பாலியல் தொல்லை நடக்கிறது, பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், கூலி உயர்வு கிடைக்காமல் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்காக நீங்கள் போராட்ட களத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி அவரை அழைத்தார்.
ஆக சிறந்த போராளியாக இருந்த அண்ணன் பசுபதி பாண்டியன் இன்னைக்கு கார்ல ஒரு சம்பவத்துக்கு போகணும்னா காரு கேட்கிறான், பணம் கேட்கிறான், சொகுசா சவாரி செய்வதற்கு ஆசைப்படுறான். ஆனால் அன்றைக்கு அண்ணன் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள் ஒரே ஆளாக சைக்கிளில் சென்று அந்த சாதி வெறியனை கொன்று குவித்தார் என்பது வரலாறு தோழர்களே. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றும் பசுபதி பாண்டியன் ஆதரவாளர் மூலமாக இன்னும் இந்த தமிழகத்திலே புரட்சி வெடித்துக் கொண்டே இருக்கிறது. அதே போலதான் அண்ணன் மாவீரன் மலமேடு சங்கர் அவர்கள், மாவீரன் மலமேடு சங்கர் அவர்கள் அவருடைய சொந்த பிரச்சனைக்காக போராட்டம் செய்தாரா அல்லது அவருடைய உறவினருக்காக ஏதாவது பிரச்சனை செய்தாரா? இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆதிக்க சாதி வெறியர்களுடைய குற்றத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக போராட்ட களத்திலே நின்றவர் அண்ணன் மணமேடு சங்கர் அவர்கள். அண்ணன் மணமேடு சங்கர் அவர்கள் பெயரை சொன்னால் தமிழகம் நடுங்குகிறதோ இல்லையோ, ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் நடுங்குகிறார்கள் இல்லையோ, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 சிறைச்சாலையும் நடுங்கும் என்பது வரலாறு. மாவீரன் மணமேடு சங்கரனுடைய வழியில் வந்தவன் பொன்முருகேசன், அவருடைய ஆதரவாளர்களுடைய வழியில் வந்தவன் இந்த பொன்முருகேசன். இன்று மாவீரன் பசுபதி பாண்டியன் வழியில் வந்தவர்கள், அண்ணன் மணமேடு சங்கர் வழியில் வந்தவர்கள் போராட்ட களத்தில் நிற்பதற்கு தயங்குகிறார்கள். எனக்கு அவமானமாக இருக்கிறது, அசிங்கமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் பசுபதி பாண்டியன் பேரை சொன்னால் அஞ்சினார்கள், ஒரு காலத்தில் அண்ணன் மணமேடு சங்கர் பேரை சொன்னால் அஞ்சினார்கள். ஆனால் இன்று இந்த சமூகம் சீரழிந்து கிடக்கிறது நினைத்து வருந்துகிறது தோழர்களே. தென் மாவட்டத்தில் பள்ளர்களும் பறையர்களும் கொலை செய்யப்படுகிறார்கள். காரணம் என்ன? நம்மிடம் ஒற்றுமை இல்லை. இளைஞர்கள் மத்தியிலே அந்த வீரம் இல்லை, விவேகம் இல்லை. இந்த மீட்டிங்கில் நான் சொல்றேன், இந்த மைக்கின் வாயிலாக சொல்றேன், பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களே, பறையர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களே, வாழ்வது ஒரு முறை, அது வீரத்தோடு வாழ வேண்டும், இல்லை என்றால் சாக வேண்டும். நீ சாக வேண்டுமா, வீரத்தோடு வாழ வேண்டுமா என்று முடிவு செய்து கொள். இல்லை என்றால் சீலை எங்களுக்கு போய் சாவுங்களா, வெக்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கடா. எப்ப பார்த்தாலும் பல்லனை வெட்டுறான் பறையனை வெட்டுறான்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றது நம்ம வேலையா? ஏன் அவன் வெட்டும் போது நீ வெட்ட மாட்டியா? ஏன் அவன் அடிக்கும் போது நீ அடிக்க மாட்டியா? உனக்கு கை இல்லையா? உனக்கு ஆயுதம் இல்லையா? ஏன் உனக்கு கலாச்சாரத்தை நாங்கள் சொல்லிக் கொடுக்கலையா? அண்ணன் பசுபதி பாண்டியன் சொல்லிக் கொடுக்கலையா? அண்ணன் மணமேடு சங்கர் சொல்லிக் கொடுக்கலையா? மணமேடு சங்கர் இருக்கும்போது இந்த பகுதியில் எப்படி இருந்தது இளைஞருடைய வீரம்? அண்ணன் பசுபதி பாண்டியன் உயிரோடு இருக்கும்போது எப்படி இருந்தது இளைஞர்களுக்கு வீரம்? இன்னைக்கு எப்படி போச்சு, மழுங்கி போய்விட்டது. என்ன காரணம்?
அப்போ இந்த இளைஞர்கள் மீண்டும் புரட்சி களத்தில் வர வேண்டும். ஆயுத கலாச்சாரத்தில் நீங்கள் இறங்க வேண்டும். என்ன ஆயுதம் நீங்கள் ஏந்த வேண்டும் என்று எதிரி முடிவு செய்யக்கூடாது, நீங்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமூகம் விடுதலை பெறும். ஆகவே என் இனமான தம்பிமார்களே, இளைஞர்களே, நீங்கள் அமைதியாக இருந்தது போதும். நீங்கள் அமைதியாக இருக்க இருக்க ஒதுங்கி போக போக உங்களை ஓட ஓட வெட்டுவான், விரட்டுவான். ஆகவே நீங்கள் இந்த சமுதாயத்திற்காக, சமூக மக்களுக்காக ஆயுதம் ஏந்தி போராட தயாராகுங்கள். அப்பொழுதுதான் அந்த சமூகத்திற்கு விடுதலை கிடைக்கும், சமூகம் உருப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இறுதியாக ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிற தோழர்களே, மாவீரன் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும் மாவீரன் அண்ணன் மணல்மேடு சங்கர் அவர்களுடைய வகையறா அவர்களுக்கும் உள்ள தொடர்பை மட்டும் சொல்லிக்கொண்டு விடைபெற விரும்புகிறேன். மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள் மீது அண்ணன் மணல்மேடு சங்கர் அவர்கள் மிகுந்த பற்று கொண்டவர். இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர் வருவார், அவருக்கு ஒரு பிரச்சனை இவர் வருவார். இதுதான் அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. சில ஆட்சியாளர்கள் சூழல் காரணமாக, சில துரோகிகளின் காரணமாக அண்ணன் மணல்மேடு சங்கர் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். படுகொலை செய்யப்பட்ட பிறகு அந்த மணல்மேடு சங்கர் அவர்களுடைய தலைமையை யார் ஏற்பது என்பதில் ஒரு பிரச்சனை இருந்தது. அப்பொழுதுதான் அண்ணன் குர நடராஜன் அவர்கள், மாவீரன் அண்ணன் குரங்கு செந்தில் அவர்கள் எல்லாம் தலையெடுத்தார்கள். இந்த மாவீரன் குரங்கு செந்தில், மாவீரன் குர நடராஜனுக்கு வக்கீல் யாருன்னு சொன்னா அந்த காசு கார்த்திகேயன் பொன்முருகேசன். அந்த அளவுக்கு அவர்களை நாங்கள் தயார்படுத்தினோம். இந்த சமூகத்திற்காக தேவைப்படுவார்கள் என்று நாங்கள் அவர்களை உருவாக்கினோம். சிறைச்சாலைக்கு சென்றார்கள், அவர்களை காப்பாற்றினோம். கால சூழ்நிலை அவர்கள் என்கவுண்டரில் படுகொலை செய்யப்பட்டார்கள். அண்ணன் குரங்கு செந்தில் அவர்களும் அண்ணன் குர நடராஜன் அவர்களும் உயிரோடு இருக்கும் பொழுது அண்ணன் இருவரும் என்னை அழைத்து பேசுகிறார்கள். எங்களுக்கு உங்கள் மூலமாக ஒரு உதவி கிடைக்க வேண்டும், அதை நீங்கள் செய்வீர்களா என்று கேட்டார்கள். என்ன நீங்க வந்து அண்ணன் மணல்மேடு சங்கருடைய ஆதரவாளர், அவருடைய போராட்டத்தில் நிற்கிறவங்க, நீங்க சொன்னா நான் செய்ய மாட்டேனா, நீங்கள் எதை செய்ய சொன்னாலும் அதை செய்வேன் என்று உறுதியளித்த பிறகு அவர்கள் ரகசியமாக ஒன்றை சொல்கிறார்கள். ஒண்ணு தானே, அண்ணன் பசுபதி பாண்டியனை போய் பாருங்க, அவர் ஒரு துப்பாக்கி ஒன்று கொடுப்பாரு, அதை மட்டும் வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
நான் இங்கிருந்து அண்ணன் பசுபதி பாண்டியனை பார்க்க போறேன். பசுபதி பாண்டியன் எனக்கு வந்து அன்னைக்கு தான் பழக்கம். எப்படி மணமேடு சங்கர் அவர்களுடைய ஆதரவாளர் மூலமாக தான் அண்ணன் பசுபதி பாண்டியன் பழக்கம். போய் பேசுறேன், ஏன்னா இந்த மாதிரி குரங்கு செந்தில் அண்ணனும் குரங்கு நடராஜன் அண்ணனும் அனுப்பி விட்டாங்கண்ணே, துப்பாக்கி உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி. எனக்கு அப்பெல்லாம் பயமும் தெரியாது, கௌரவமும் தெரியாது. அவ போய் துப்பாக்கி வாங்கிட்டு சொன்னாங்கன்னு போய் சொல்றேன். ஏய் மாப்பா இங்க யாரு அப்படின்னு அவர் என்னை பறையர் நினைச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு. இவர்கிட்ட நம்ம உண்மையை பேசலாமா இல்லை வந்து பேச வேணாமான்னு சொல்லி அவர் ஒரு ரெண்டு மைண்ட்லேயே பேசிட்டு இருக்காரு. நீ யாரு என்னன்னு சொல்லும்போது, என்ன நான் வந்து திருச்சி மாவட்டம் தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் ஆகணும். ஏய் அவங்க எவ்வளோ பெரிய டீமு, மணமேடு சங்கர்னா யாருன்னு தெரியுமா, அவங்க எத்தனை கொலை பண்ணியிருக்காங்க தெரியுமா, அந்த ஏரியாவில் அவங்க சொன்னால் பயப்படுவாங்க தெரியுமா, நீ என்னப்பா அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நீ வந்து துப்பாக்கி வாங்க வந்திருக்க, துப்பாக்கி என்னன்னு தெரியுமா, அதோட பிரச்சனை என்னன்னு தெரியுமா அப்படின்னா, நான் எதா இருந்தாலும் பரவாயில்ல அண்ணன் சொல்லியிருக்காங்க கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், நம் சமூகத்தில் இது உன்னை போன்றவர்கள் உருவாவது கடினம், உன்னை போன்றவர்களை அவர்கள் பயன்படுத்துவது என்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் அந்த பகுதியிலே டெல்டா பகுதியிலே மிகவும் சிறந்த போராளிகள், அவர்களுக்காக நீ என்னிடம் வந்து துப்பாக்கி வாங்க வருவதை நான் பாராட்டுகிறேன், இந்த அவர்களிடம் கொண்டு போய் கொடு என்று கொடுத்தார்கள். அண்ணன் இருவரிடமும் அவர்கள் பாதுகாப்புக்காக கொடுத்தேன். ஆனால் கால சூழலை அவர்களால் பாதுகாத்துக் கொள்ள முடியவில்லை. இந்த அரசு வஞ்சித்து விட்டது. இதுதான் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும் அண்ணன் மணமேடு சங்கர் அவர்களுக்கும் உள்ள உறவு முறை. அவர்கள் டீமும் அண்ணன் பசுபதி டீமும் அண்ணன் மணமேடு சங்கர் அவர்கள் டீமும் எப்படி 1995 96 காலகட்டத்திலிருந்து 2005 2006 காலகட்டத்திலிருந்து 2015 16 காலகட்டம் வரை போராடியதோ அதே போராட்ட காலத்திற்கு இந்த தேவேந்திர வேளாண் சமூக இளைஞர்களும் பழைய சமுதாயத்தை சேர்ந்த மணமேடு சங்கர் அண்ணனுடைய போராளிகளும் நீங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த சமூக மக்களுக்காக போராட வேண்டும், மீண்டும் ஒரு புரட்சியை ஏற்படுத்த வேண்டும், இந்த பட்டியல் சமூக மக்களுக்கான விடுதலை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என நான் சார்ந்திருக்கின்ற அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.